ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் இனாம்னா என்ன, அது எத்தனை வகையாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் இனாம் கமிஷனால் வழங்கப்பட்ட ஒரு இனாம் சாசனம் இல்லைன்னா ஒரு இனாம் ஆர்டருங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இனாம் கமிஷன் மெட்ராஸ், அதாவது மெட்ராஸ் இனாம் கமிஷனால் வழங்கப்பட்ட ஒரு இனாம் தான் பார்க்க போகிறோம். இது எந்த மாவட்டத்தை சேர்ந்ததுன்னா கோயம்புத்தூர் மாவட்டம். எந்த வட்டம்னா பெருந்துறை வட்டம். பெருந்துறை வட்டம். அது இனாம் Tittle Deed நம்பர் பார்த்தோம்னா முப்பத்தி அஞ்சு. Tittle Deed கிராண்டட் டு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சிவசாமையா பண்டிதர் அப்படிங்கிறவருக்கு இந்த இனாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. எந்த கிராமம், எந்த மாவட்டம், எந்த வட்டம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல. அப்புறம் இது எவ்வளோ நஞ்சை நிலம், எவ்வளோ புஞ்சை நிலம் எவ்வளோங்கிற சொல்லியிருக்காங்க. இந்த இனாம் பொறுத்தளவுக்கு புஞ்சை மட்டும் தான் இருக்குது, ஏழு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட், நஞ்சை நிலம் எதுவும் கிடையாது. செகண்ட் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு இந்த இனாம் நிலத்துக்கு செலுத்த வேண்டிய வரி, அதாவது ஜோடி அல்லது குவிட் ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தொகை எவ்வளோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த இனாம் வந்து பரம்பரை பரம்பரை அனுபவிச்சுக்கலாம், அப்பா மகன் பேரன்னு பரம்பரை பரம்பரை அனுபவிச்சுக்கலாம். இந்த இனாம் வந்து நீங்கள் யாருக்கும் மாற்றி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் இந்த சட்டப்படியான வாரிசுகள் யாரும் இல்லைங்கிற பட்சத்தில் இந்த இனாம் வந்து அரசால் எடுத்துக்கொள்ளப்படும், அது கவர்மெண்ட் திரும்பி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க செகண்ட் பாயிண்ட்ல. Third point, third and fourth point வந்து கண்டிஷன்ஸ். ஓகேங்களா? தேர்ட் பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, on you agree to pay, அதாவது ஆண்டு குவிட் ரெண்ட் தொகை அப்படின்னு ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த அமௌண்ட்டை நீங்கள் மேலே ரெண்டாவது பாயிண்ட் சொல்லப்பட்ட ஜோடி அல்லது குவிட் ரெண்ட் சொல்லியிருக்காங்களா, அதோட சேர்த்து செலுத்த ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த இனாம் வந்து தொடர்ந்து நிரந்தரமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வாரிசுகள் அனுபவிச்சுக்கலாம். மேலும் இந்த இனம் வந்து நீங்கள் வந்து வேற யாருக்கும் கொடுக்கணும், இல்லை நீங்கள் என்ன இந்த இனாம் நிலத்தை என்ன பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்லி இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாலும், அதாவது ஆண்டு குவிட் ரெண்ட் தொகையை வந்து நீங்கள் செலுத்த ஒத்துக்கிட்டா மட்டும். நாலாவது கண்டிஷன் என்னன்னா, அந்த ஆண்டு குவிட் ரெண்ட் தொகை இருக்குல்ல, அதோடைய இருபது மடங்கு தொகையை வந்து நீங்கள் செலுத்த ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நிலம் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கே சொந்தம். இந்த நிலத்துக்கு வந்து ஒன்ஸ் அந்த இருபது மடங்கு தொகையை ஒரே டைமில் ஒன் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி ஒரே டைமில் செலுத்திட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நிலத்திலிருந்து உங்கள்கிட்ட எந்த வரியும் வசூலிக்க மாட்டாங்க. இது வந்து டேக்ஸ் ஃப்ரீ லேண்ட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் வந்து ஃபோர்த் பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. இது மூணாவது பாயிண்ட்டும் நாலாவது பாயிண்ட்டும் கண்டிஷன்ஸ். இதில் வந்து ஒரு இனாம்தாரர் வந்து எந்த கண்டிஷனுக்கு ஒத்து வராரு அப்படிங்கிறத பொறுத்து அடுத்த பக்கத்தில் சொல்லி அவங்களுக்கு வந்து இந்த இனாம் சாசனத்தை கொடுத்துருப்பாங்க. இந்த இனாம் சாசனம் வந்து எப்போ எழுதிருக்காங்கன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டங்கள் சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல எழுதியிருக்காங்க. ஓகே, இனாம் கமிஷனர் மெட்ராஸ், இனாம் கமிஷனர் சைன் பண்ணியிருக்காரு இந்த பக்கத்தில். ஓகே, நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தோம்னா இவர் வந்து இந்த இனாம்தாரர் வந்து தேர்ட் கண்டிஷனுக்கு ஒத்து போறாரு அப்படிங்கிறனால whereas your you have agreed to convert your tenure into freehold, அதாவது இனாம்தாரர் மூணாவதாக சொல்லப்பட்ட அந்த குவிட்டன் தொகையை வந்து ஆண்டு குவிட்டன் தொகையை செலுத்த ஒத்துக்கிட்டாருங்கிறனால இவருக்கு வந்து இந்த இனாம் ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. எந்த கண்டிஷனை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா மூணாவது கண்டிஷன், அதாவது ஆண்டு குவிட்டன் தொகையை செலுத்த ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிற கண்டிஷனை பேஸ் பண்ணி இந்த இனாம் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணி கொடுக்குறாங்க. இது எப்போ டேட் அதே கோயம்புத்தூர் டுவெண்ட்டி ஃபைவ் ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு. இங்கே வந்து இனாம் கமிஷன் மெட்ராஸ் அதோடைய சீலும் இனாம் கமிஷனரும் சைன் பண்ணியிருக்காரு, அவங்களுடைய சீலும் இருக்குது. முந்தின வீடியோக்களை பார்த்துருப்போம் எப்படி ஒரு நிலத்தை யார் விவசாயம் பண்ணாங்களோ அவங்களுக்கே வந்து அரசு வந்து பட்டா கொடுத்ததோ ரைத்து ரைத்தவாரி நிலவரி திட்டத்தில். அதேமாதிரி இந்த இனாம் நிலங்களை பொறுத்தளவுக்கு இந்த இனாம் நிலங்கள் எல்லாமே ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட நிலங்கள் அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்துருப்போம். அவர் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு முன்னாடி கொடுத்த இந்த நிலங்களை அரசாங்கம் அடையாளம் கண்டுபிடிச்சி இந்த நிலத்தை யார் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து ஒரு ப ரைத்துக்களுக்கு எப்படி பட்டாவோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இனாம் ஆர்டர் இல்லைன்னா இந்த இனாம் சாசனத்தை கொடுக்குறாங்க. சில கண்டிஷனுக்கு உட்பட்டு கொடுக்குறாங்க. இந்த கண்டிஷன் மீறுற பட்சத்தில் அந்த இனாம் நிலத்தை அரசே திரும்பி எடுத்துக்கும்.
ஓகேங்களா? ரயத்துகளுக்கு கொடுக்கப்பட்ட ப பட்டாக்களெல்லாம் எப்படி ஒன்று சேர்த்து ஒரு ரிஜிஸ்டர், அதாவது ஏ ரிஜிஸ்டர் இல்லைன்னா பழைய செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டருங்கிறது எப்படி உருவாக்குனாங்களோ, இந்த இனாம் கமிஷனால் கொடுக்கப்பட்ட அந்த இனாம் பட்டயங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து இனாம் ஃபேர் ரிஜிஸ்டர்னு ஒரு ரிஜிஸ்டர் உருவாக்கியிருப்பாங்க. அந்த ரிஜிஸ்டரில் ஃபுல்லாக அந்த இனாம் நிலங்கள் ஃபுல்லாக எல்லாமே கவர் ஆயிருக்கும். ஒரு மாவட்டத்தில் இருக்க இனாம் நிலங்கள் எல்லாத்துக்குமே அதில் வந்து யார் இனாம்தாரர், அந்த இனாமை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறது, அந்த இனாமோட பரப்பு என்ன, அந்த இனாம் இப்போ யார் அனுபவிச்சுட்டு இருக்காங்க போன்ற பல தகவல்கள் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த இனாம் ஃபேர் ரிஜிஸ்டரை பற்றி டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு புதுசாக இருக்கும், ஏன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனாம் கமிஷனுங்கிறது எப்போ ஆரம்பிச்சாங்க பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில். என்ன பர்பஸ்க்காக அந்த இனாம் நிலங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு அந்த இனாம்தாரர்களுக்கு இந்த இனாம் சாசனம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த Tittle Deed டாக்குமெண்ட் வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? இந்த இனாம் நிலங்கள் அனைத்துமே வரி சலுகை பெற்ற நிலங்கள் தான். ஓகேங்களா? சாதாரண நிலங்களுக்கும் இந்த இனாம் நிலங்களுக்கும் வரி சலுகை வந்து வரிங்கிறது வித்தியாசப்படும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.